நெரிசல் சாவு அப்படின்னு அது என்ன பொதுவாக அது நெரிசலால் ஏற்பட்ட சாவு இல்லை சுரநிலை தூண்டுதலால் நேர்ந்த சாவுகள் சாவு கருதுவதாக அதனால்தான் இதை திசை திருக்க பார்க்கிறார்களோ என்ற ஒரு விமர்சனமும் கூடவே உள்ளது விடுதலை சிறுத்தை ஒட்டி இந்த விமர்சனத்தை உச்ச நீதிமன்ற நெரிசல் சாவு தூண்ட தூண்டப்பெற்று நடைபெறக்கூடிய ஒன்று அல்ல அன்னார்வத்தோடு வரக்கூடிய தொண்டர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல் அதிகரிக்கிற போது பல்வேறு சம்பவங்களில் நிகழ்ந்திருக்கின்றன மதாமத நிகழ்வுகளை நடந்திருக்கிறது துன்பமேளா நிகழ்வு நடந்திருக்கிறது பெங்களூரு என்ற கருதுகிறேன் கிரிக்கெட் விழாவின் நடந்திருக்கிறது ஆந்திராவிலே அல்லு அர்ஜுன் திரைப்படம் பார்க்க போன போது அவரை பார்க்க வந்த இடத்தில் அது போன்ற ஒரு சம்பவம் இதுபோல கூடுதலான மக்கள் ஒரு இடத்திலே திரண்டுகிற போது அந்த எண்ணிக்கை அதிகரிக்கிற போது அவர்களுக்குள்ளாக ஏற்படுகிற நெரிசலில் ஏற்படுகிற ஒரு அதிலே அவர்கள் வேறு என்ன கோணத்தில் இந்த கோரிக்கையை வைக்கிறாங்க சிபிஐ விசாரணையை எதற்காக போடுகிறார்கள் இன்னும் என்ன சொல்லிக்கிறோம் பாஜக தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா அந்த விஜய் வந்து அங்கே போனால் அவரை வந்து கொல்ல வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க என்ன கொலை நடந்திருக்கு இது போனால் இவரையும் வந்து கொலை செய்ய வாய்ப்பு இருக்குது இல்லாத பொல்லாத கட்டு கதைகளை கட்டுக்கதைகளை பேசுவதே அவரது வாடிக்கையாக இருக்கிறது கற்பனையாகவும் ஈகமாகவும் பல செய்திகளை அரசியல் செய்ய வேண்டும் என்பதிலே யாருக்கு மாற்றம் பெருக்கில்லை ஆனால் சமூக பதற்றத்தை ஏற்படுத்துவதில் அவர் உறியாக இருக்கிறார் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மாநில தலைவராக நயனார் நாகேந்திரன் அவர்கள் மது குறித்து பல மாதங்கள் ஆகின்றன ஆனால் இன்னும் அண்ணாமலையே ஆன்தான் தலைவர் என்கிற மனநிலையில் ஏதும் பேசிக்கொண்டோம் விஜய் அவர்களுக்கு இங்கே என்ன ஆபத்து ஏற்பட என்று அவர் மக்கள் செல்வாக்கோடு இயங்கக்கூடிய குழு தலைவராக இருக்கிற சூழலில் அவருடைய உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அளவுக்கு என்ன சூழல் இங்கே நிலவு அண்ணாமலை தான் சார் நிறைய கோரிக்கைகள் வைக்கிறார் நீதிமன்றத்தில் விஜய் பின்னாடி யாரும் வரக்கூடாது வந்தால் சரி அடியெல்லாம் நடத்தலாம் அந்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறாரு எதுக்காக அவர் அந்த மாதிரி இருக்குது நிறைய இந்த மாதிரி கூட்டம் பின்னாடி தொடரக்கூடாது போலி பந்தோபஸ்ட் கொடுக்கணும் கூட்டம் ஏதாவது நெருக்கடி அந்த மாதிரி நெரிசல் இருந்துச்சுன்னா தண்ணி அடி கொடுக்க நடத்துறதுக்கு அனுமதி தரணும் அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்காரு அதை நீங்கள் எப்படி பார்க்கணும் இந்த நெரிசல் ஸ்டாவுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு அனுபவம் ஒரு படிப்பினை அப்படி அவர் கோரிக்கை வைத்தது தவறு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க அமர்வு நீதிமன்றம் அதாவது சென்னையில் மதுரையில் வந்து உயர் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு இருக்கிறப்ப அவங்க எப்படி விசாரித்தாங்க அதையும் கேள்வி எழுப்பியிருக்காங்க அண்மை காலமாக இதுபோல விசாரிக்கிற மாவிரி விசாரிக்கிறார்கள் இதுபோன்ற நடவடிக்கைகள் எந்த பின்னணியில் கணக்கான சட்டப்பூர்வமாகத்தான் இதை நிகழ்கின்றனவா என்று இந்த கேள்வி கேள்விக்கு உரிய நீதிபதிகள் தான் விளக்கம் தர வேண்டும் அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் எந்த சட்ட பின்னணியில் அதை செய்தார்கள் என்பதை அவர்கள் தான் விளக்க வேண்டும் அதிமுக தாவை கூட்டணி ஏற்படுவது ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு சார் அப்படி அந்த கூட்டணி ஏற்பட்டால் திமுக கூட்டணி கட்சிகளோட வெற்றி வாய்ப்பு ஒரு தேர்தல் எப்படி இருக்கும் நினைக்கிறீங்க இது வந்து ஒரு ஈகமான கேள்வி அதிமுக தரப்பிலே பரப்புகிற ஒரு வதந்தி அவர்கள் ஏற்கனவே பாஜகவோட கூட்டணி இருக்கிற போது தமிழக வெற்றிக் கழகம் அந்த அணிக்கு எப்படி வரும் என்று கேள்வி எழுகிறது ஏனென்றால் பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி என்று விஜய் அவர்கள் அறிவித்திருக்கிறார் அப்படி என்றால் பாஜக அதிமுக பாஜக ஆகிய கட்சிகள் கூட்டணியில் இருக்குமா அல்லது பாஜகவை கழற்றி விட்டுவிட்டு அதிமுக வெளியேறுவதற்கு தயாராக இருக்கிறதா என்ற இன்னொரு கேள்வியும் எழுகிறது எனவே அதிமுக தலைமை ஒரு கூட்டணிக்கு கூட நம்ப நம்ப தகுந்த அந்த நம்பிக்கையுடைய அல்லது நம்பகத்தன்மையுடைய ஒரு கட்சியா என்ற கேள்வி இயல்பாக எழுகிறது பாஜகவை விட்டு அதன் பின்னர் தாவேக்காவோடு கூட்டணி வைக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்களா இந்த கேள்வி எழுகிற போது அவர்களின் நண்பகத்தம்ப நண்பகத்தன்மையும் கேள்விக்குள்ளார்கள் கடந்த ஆறாம் தேதி இபிஎஸ் விஜய் சந்திப்பு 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 அவர் அவர்கள் பேச்சு அடிப்படையில் தானே இப்போ உங்கள் வாகனம் மோதுனதில் பிஜேபியோடைய தலையீடு இருக்குது அவங்களுடைய சதி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க அது எந்த அண்ணாமலை முந்திரி கொட்டைத்தனமாக இதில் வந்து விமர்சனம் செய்தது எங்கள் மீது வழக்கு பதிவு செய்ய சொன்னது உள்நோக்கம் கொண்டது அதாவது வண்டி இருசக்கர வண்டியின் மீது என்னுடைய கார் மோதியது அப்படிங்கிறது எந்த ஆதாரமும் இல்லை ஆனால் அவர் வந்து இருசக்கர வண்டியை நிறுத்திவிட்டு எங்கிட்ட வந்து சத்தம் போட்டுவிட்டு அலார் அடிச்சிட்டு அவரை எஸ்கார்ட் போலீஸ் போய் நீங்கள் ஒதுங்கி போங்கன்னு கேட்குறாங்க அவர் போக மாட்டேங்கிறாரு அதன் பிறகு அங்கே இருந்த எங்கள் இயக்கத் தோழர்கள் தம்பி ஒதுங்கி நிலுங்க தள்ளி போங்க தள்ளி போங்கன்னு சொல்கிறாங்க அவர் போக மாட்டேங்கிறாரு அந்த இடத்துல நின்று வீம்புக்கான ஒரு விவாதத்தில் இருக்கிறார் வாக்குவாதம் இருக்கிறார் இப்போ வண்டியை வந்து நீ முன்னால் தள்ளிப்போ அப்படின்னு அவர் சேர்த்து தான் தர்றாங்க ஆனால் அவர் கையை விட்டுறாரு வண்டி அது அந்த வண்டி இன்னொரு உண்மை என்னன்னா அந்த வண்டி எங்கள் கட்சிக்காரங்க விடுதலைச் இருந்தாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஒரு தம்பியின் வண்டி அந்த வண்டி அவர் பன்னெண்டரை மணிக்கு எனக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகணும் நேரம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கியிருக்காரு ஆனால் பன்னெண்டரை மணிக்கு அந்த இடத்துல ஒரு போட ரெண்டரை மணிக்கு நான் எழுச்சி முடிச்சுட்டு வரும்போது தான் அந்த வண்டி எடுத்துகிட்டு வராது முன்னால் அவர் யாருமே இல்லை எந்த டிராஃபிக்குமே இல்லை நினைச்சிருந்தா சரணும் வேகமாக போயிடலாம் அல்லது இடது பக்கத்தில் நிறைய இடம் இருந்துச்சு இடது பக்கத்தில் ஒரு ஒதுங்கி போயிடலாம் அதாவது வண்டியை பார்த்த பிறகு ஒரு கட்சி இப்படி யாரோ வராங்க சரி அவங்க போட்டோம் அப்படின்னு ஒரு தள்ளி வந்துருக்கலாம் ஆனால் காருக்கு முன்னால் வந்து வண்டியை நிறுத்திட்டு வண்டி மோதாத போதே ஏன்னா வண்டிக்குள்ளே இருந்த எங்களுக்கு தெரியும் வண்டி மோதிச்சேன் வண்டி மோதல வண்டி மோதறதுக்கான வாய்ப்பே இல்லை ஏன்னா அது ஸ்பீட் பிரேக் இருக்கிற ஒரு நாளைக்கு ஸ்பீட் பிரேக் இருக்குது நாங்களும் அப்போ தான் நிகழ்ச்சி முடிச்சு ரெண்டு நிமிஷம் தான் உடனே ஸ்பீடு இருக்கிறதுக்கான தேவையானது அந்தியே மோதவில்லை என்கிறது அண்ணாமலை எந்த புலனாய்வு அறிக்கையை பெற்றார் வண்டி பைக்கில் மோதிச்சுன்னு சொல்றதுக்கு யார் அவருக்கு உறுதிப்படுத்தியது அவர் ஏன் முந்திக்கிட்டு வந்து விடுதலை சிறுத்தை வந்து தொண்டர்கள்ங்கிறாரு ரவுடிகள்ங்கிறாரு அந்த வீடியோவை வெளியிட்டவர்களுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இந்த வீடியோவை வெளியிடுவதற்கு என்னுடைய காருக்கு முன்னால் இருந்த ஒருவர் தான் எடுத்திருக்கின்றது என்னுடைய காருக்கு முன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை ஏன்னா நான் ப்ரொட்டஸ்ட் பண்ணுற இடத்துல தான் எல்லாருமே இருந்தாங்க வழக்கமாக என்கிட்ட பேட்டி கேட்பாங்க அன்றைக்கி என்ன தெரியல பேட்டி கேட்கல நான் இறங்கி வந்த உடனே நான் இறங்கி இருக்கேன் நல்ல வேறு இருந்துச்சு நான் தலையை தோட்டிகிட்டு தான் இருந்தேன் எதுவும் பின்னால் என்ன நடக்குது சைடில் இருந்ததுன்னு நான் பார்க்கறேன் நல்ல வேறு நிச்சு எனக்கு கொஞ்சம் நேரம் தொடக்கணும்னா கூட தலைவலி இருக்கும் அதனால நான் வந்து அதை தொடச்சிட்டே வந்தேன் திடீர்னு எல்லாம் கும்பல் பின்னாடி தான் நான் பார்க்குறேன் ஒரு நிமிஷம் கூட இருக்காது எங்கள் வண்டி அப்படி அந்த தன்னை கும்பலில் என்ன நடக்குது பார்க்குறேன் ஏன் இறங்கலை ஏன் தடுக்கல அப்படிங்கிற தான் அவர் எழுப்ப எனவே முன்னால வந்து ஒரு ஆளை செட் பண்ணி வச்சு இந்த வீடியோவை எடுத்துக்கிறாங்க அந்த வீடியோ உடனடியாக வந்து அண்ணாமலைக்கு போயிருக்கு அல்லது அந்த வீடியோ உடனடியாக ஒரு தனியார் தொலைக்காட்சி சம்பவம் நடந்தது ரெண்டு முப்பத்தி நாலு ஆனால் அந்த வீடியோ வந்து அந்த தனியார் தொலைக்காட்சியில் ரெண்டு முப்பத்தி பொழுது அப்லோட் பண்றாங்க அஞ்சே நிமிஷத்துல அந்த வீடியோ அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு வீடியோ குடிக்காட்சி அவர் வந்து எடுத்தாங்க அல்லது யாராவது கொடுத்தாங்க உடனடியாக அண்ணாமலைக்கு மட்டும் எப்படி அந்த செய்தி வந்து தெரியுது அவர் வந்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து விடுதலை அந்த மாட்டர்கள் அவங்களை கைது பண்ணணும் சினிமாவில் வந்து அதுக்கு வந்து வேடிக்கை சாட்சி பண்ணுறேன் அப்படின்னு அவர் கண்டிப்பாக ஆனால் எங்களுக்கு நாங்கள் விசாரித்து வரணும் பொலிட்டிக்கலாக எங்களுக்குள்ள கணக்கில் அந்த லிங்கில் விசாரித்து வரணும்

சார் அது ஒன்றும் இல்லை சார் நான் போக சொல்லிட்டேன் நீங்கள் அந்த தள்ளி விட்டுருங்க அவர் யாரும் தெரியாது சார் அவர் வந்து வைத்தல் நிமிஷம் தெரியுமா அவர் என்ன சாதியும் தெரியுமா என்ன மதம் தெரியுமா என்ன கட்சியும் தெரியுமா ஆனால் அவருக்கு நான் யாருன்னு தெரியும் நான் உள்ள இருக்கிறது தெரியலைனா கூட கட்சி கொடி தெரியும் எனக்கு பின்னால் போலீஸ் எஸ்கார்ட் வராங்க அவங்க சைரன் போட்டு வராங்க இவ்வளவு தெரிஞ்சும் வண்டி மோதாத போதே ஒருத்தர் அது வண்டிக்கு முன்னால் சென்ட்ரலில் ரோட் சென்ட்ரலில் வண்டியை நிறுத்திட்டு அவரை நோக்கி வந்து அப்படின்னு டிரைவர்கிட்ட போகிறேன் என்கிட்ட நோக்கி வந்தாருக்கிறாங்க நான் சரியாக கவனிக்கிறேன் நான் கவனிதான் தலை துறை இப்போ இந்த விவகாரத்தில் பிஜேபி உடனடியாக ஆர்எஸ்எஸ் காரணம் தான் வேகமாக இறங்கி வேலை செய்கிறாங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட தொடர்புள்ளே சாதி அமைப்புகள் கரமாக வேலை செய்கிறாங்க ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குவதற்கு இந்த தனியார் தொலைக்காட்சியும் அண்ணாமலையும் காரணமாக இப்போ எனக்கு வந்து என போல எங்கள் கூறி இந்த இருக்கோ யார் என்ன அவங்களுக்கு என்ன அடையாளங்கிறது தெரியல ஆனால் அவர் என்ன அடையாளம் யாருக்குமே தெரியாது உடனே இந்த சாதி பார்த்து தான் அவங்க அடித்தாங்க அப்படின்னு ஒரு சாதிக்கு எதிராக எங்களுக்கு வைக்கிறாங்க நாங்கள் எப்படி ஒரு சாதிக்கு எதிராக செயல்பட முடியும் அப்படி எங்களுக்கு ஒரு சாதிக்கு எதிராக முயற்சியில முயற்சியிலயே வந்து அண்ணாமலை ஈடுபடுறாரு சமூக பதற்றத்தை உருவாக்குறாரு அவர் முதல்ல தமிழ்நாடு தலைவர் பதவியில இருந்து பெரிய போயிட்டு அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா அந்த பிரச்சனை அவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணட்டும் இவருக்கு கருத்து சொல்ல உரிமை இருக்கு ஆனா பதற்றத்தை உருவாக்குறதுக்கும் ஒரு புலனாய்வு நடக்காத போது வண்டியில போய் மோதுனதுங்கிறது என்ன ஆதாரம் வண்டியில மோதுனுக்கு ஆதாரம் நான் மன்னிப்பு கேட்கறேன் எல்லா சேனலும் ஒப்பான சொல்றேன் கேளுங்க ஏன் எல்லா சேனல் மேலே நாங்கள் புகார் கொடுக்குறேன்

அப்படி சொல்லப்படுதுன்னு சொல்லலாம்ல அல்லது அந்த பையன் சொல்கிறான்னா சொல்லணும்னா இவங்க எப்படி ஒரு ஒரு முடிந்த முடிவு போகிறாங்க உறுதியான முடிவு சரி இல்லை இவ்வளவு நடந்த பிறகும் நேற்று நீங்கள் பேசுகிறப்ப அவர் வாங்கின அடி பத்தாது அது வந்து உங்களுடைய தொண்டர்களை உத்தி பேசுகிற மாதிரி இல்லையா அதெல்லாம் தப்பு அப்படிலாம் சொல்ல கிடையாது அடி பத்தான் சொல்ல அது தட்டு தட்டினாங்க அவ்வளோதான் அது வந்து நான் வந்து வீடியோவில் தான் பார்த்து எழுதிக்கிட்டேன் வண்டியில் உட்காந்து நான் பார்க்கல என் வண்டி நகர்ந்துருச்சு அந்த மொத்த செகண்ட்ஸே பாருங்கள் முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் தான் நடந்துருவோம் சுற்றி சூழ்ந்து நின்றுட்டாங்க வண்டிக்கு முன்னால் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல நான் உள்ள காத்துக்கிட்டு அந்த மாதிரி நான் வந்து விட்டுட்டு ஒரு கால் كده பிரச்சனை டக்குனு ஸ்மார்ட்ல இறங்கிரோனேன் செங்கல் பட்டில் நீங்க என்ன பேசிது வைரலா போயிட்டு இருக்கு அதுக்கு அப்புறம் オリジナル10 நிமிஷம் அது வந்து நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா சொல்லியிருக்கேன் அவங்களுக்காக சொல்லல ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரும் வந்து இது மாதிரி ஒழுங்கி கிடக்காதீங்க கேஸ் போட்டானுங்க பயம்டாதீங்க அது யாராவது வந்து ஒரு கரெக்டான பயப்படாது என்று சொல்கிறதுங்கிறது ஒரு அது ஒரு அரசியல் முழக்காது அது அது யாரும் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிரானது இல்லை ஒரு சமூகத்துக்கு எதிரானது அது உலகம் முழுக்க பொருந்து அந்த சமூகத்துக்காக இருந்தாலும் அது பொருந்தும் ஆ அது எதுவாக நான் என்ன சொன்னே அவங்க யாரும் திட்டமிட்டு அடிக்கிறான் அவன் முறைக்கிறான் திரும்ப திரும்ப முறைக்கிறான் எஸ்கார்ட் போலீஸ்னு சொல்கிறாங்கல்ல தம்பி ஒதுங்குங்க ஒதுங்கிருக்கலாம்ல அதுக்கு அடுத்து இருக்கிற தமிழெலாம் ஒதுங்கன்னு சொல்கிறாங்கல்ல ஒதுங்கலாம் அப்போ என்ன நோக்கம் வண்டி மோதி கீழே விழல இல்லை வண்டி மோதி ஒரு ஏதாவது ஸ்கிராச் இருக்கா காட்டுங்க ஒரு டெ டெஸ்ட் எடுங்க இந்த வண்டி அந்த வண்டி மோதுனுங்கிறதுக்கு ஏதாவது பெயிண்ட் ஓட்டிருக்கோம்ல எந்த இன்வெஸ்டிகேஷனும் நடக்காத போது வண்டி மோதிதுன்னு ஏன் சொல்லணும் அப்போ ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குறது முயற்சிக்கிறாங்கல்ல அந்த அந்த டிவி மட்டும்தானே அதை செய்து திரும்ப திரும்ப செய்றாங்களா மறுபடியும் போய் ஒரே ஆள் போய் அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது இவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது ஒரு மூணு நாலு பேர்கிட்ட பேட்டி எடுத்து அது அவங்க வந்து சமூகத்தெல்லாம் பேர சொல்லி திரும்ப அவளை அடிக்க சொன்னாரு பேட்டி வாங்கிவிட்றாங்க இது இது உண்மை ஆப்பரேஜ் இதெல்லாம் நீ ஒத்துக்கறீங்களா இதுதான் அவங்க ஊடக இது உண்மை திரிக்கிறது தான் ஊடக அது ஒரு நேர்மை வேண்டாம் ஊடகத்துக்கு ஒன் சைடு எடுத்து செய்வாங்க அவதூறு பரப்புவாங்க வதந்தியை பரப்புவாங்க சமூக பதற்றத்தை பரப்புவாங்க அதெல்லாம் ஊடக சங்கங்கள் வந்து அங்கீகரிக்குதா போ நான் ஊடகவியலாளர் பக்கம் நிற்கிறேன் தான் ஊடகவியலாளருக்காக எத்தனை முறை நான் போய் களத்தில் நின்றுக்கிறேன் என்றைக்கு நிற்பேன் இன்றைக்கு நிற்பேன் நாளைக்கு நிற்பேன் அது வேற விஷயம் ஆனால் ஒன் சைடு எடுத்து வேலை செய்யக்கூடிய ஊடகங்களை நீங்கள் எப்படி வந்து அங்கீகரிக்கிறீங்க பைக்கு மோதிருந்து இருக்கிறதுக்கு நீங்கள் ஆதாரம் காட்டுங்க மற்ற சங்கங்களை இன்னைக்கு அந்த கண்டிச்சிருக்காங்கல்ல அந்த சங்கங்களை எடுத்து இந்த வீ ஃபுட்டேஜ் இருந்தால் எடுத்து காட்டுங்க உன் கார் வந்து அதை மோதிச்சு அதனால தான் அந்த செய்தியை போட்டாங்க காட்டுங்க நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் பொது இடத்த நான் மன்னிப்பேட்கிறேன் இன்னொரு தரப்பு வந்து இதர் ப்ளஸ் பாதுகாப்புக்காக நீங்களே நினைப்பேன் அதெல்லாம் எனக்கு எந்த பாதுகாப்பும் தேவையில்லைங்க மக்கள் பாதுகாப்பு